குளிர்காலம் தொடங்கிடுச்சு அப்படின்னாலே பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை என்னென்னா, எவ்வளோ தான் ஸ்வெட்டர் போட்டாலும் போர்வையை இழுத்து மூடினாலும் கூட அவங்களுடைய கைகளும் பாதங்களும் மட்டும் ஐஸ் கட்டி மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். இது வெறும் குளிரால் ஏற்படக்கூடிய சாதாரண விஷயம் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய உடல் சொல்லும் சில முக்கிய எச்சரிக்கை ஒரு அலர்ட்டாக கூட இருக்கலாம். இதுக்கான காரணங்களை வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய தீர்வுகளை இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to thaenmittai YouTube channel. இந்த பிரச்சனைகள் குளிர்காலத்தில் நமக்கு ஏற்படும் பொழுது நாம் நம்மளுடைய உடம்பை இதமாக மாற்றிக்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் இருக்குது. அது ஈஸியாக நாம் வீட்டிலே பண்ணால் அது என்னென்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஆரம்பத்திலே பிரச்சனைகளை சரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை இதன் மூலமாக நம்ம தவிர்க்க முடியும். நம்மளுடைய கை கால்கள்லாம் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஐந்து முக்கிய காரணங்கள் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு இரத்த ஓட்ட குறைபாடு. நம்மளுடைய உடல் குளிர்ச்சியை உணரும் போது இதயம் மற்றும் நுரையீரலை பாதுகாக்க இரத்த ஓட்டத்தை உடலின் மைய பகுதிக்கு திருப்பும். இதனால் கை கால் நுனிகளுக்கு செல்லும் இரத்தத்தின் அளவு குறைந்து அது எல்லாமே குளிர்ச்சி ஆகுதுங்க. இரண்டாவது இரும்பு சத்து குறைபாடு. நம்முடைய உடலில் இரும்பு சத்து குறைவாக இருந்தால் இரத்த சிவப்பணுக்களால் ஆக்சிஜனை சரியாக கடத்த முடியாது. ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும் போது நம்மளுடைய உடல் சீக்கிரமே ஜில்லுன்னு மாறிடும். இந்த பிரச்சனைகளை நாம் குளிர்காலத்தில் நம்மளுடைய கை கால்களை இதமாக மாற்றுறதுக்காக ஒரு சில டிப்ஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அது அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய் கொஞ்சம் சூடு பண்ணி நம்மளுடைய கை கால்களில் மசாஜ் பண்ணிக்கலாம். இது நம்மளுடைய இரத்த ஓட்டத்தை தூண்டி உடலை வெப்பமாக நமக்கு வச்சிருக்க உதவி செய்யுது. அப்புறம் இஞ்சிக்கு நம்மளுடைய உடலை உள்ளிருந்து சூடாக்கும் தன்மை இருக்குதுங்க. இது இரத்த நாளங்களை விரிவடைய செஞ்சு நம்மளுடைய இரத்த ஓட்டத்தை சீராக்குது. இதனால் நம்மளுடைய பாடி ஆட்டோமேட்டிக்காக வார்மாக மாறும். அடுத்ததாக விட்டமின் பி டுவெல் பற்றாக்குறை அல்லது குறைபாடுன்னு சொல்லலாம். விட்டமின் பி டுவெல் நம்மளுடைய நரம்புகளின் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியம். இதனுடைய குறைபாடு நம்மளுடைய நரம்புகளை பாதித்து கை கால்களில் ஒருவித மரத்து போகிற மாதிரி உணர்வையும் குளிர்ச்சியையும் நமக்கு உண்டாக்குது. அடுத்ததாக காட்டன் சாக்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு பதிலாக நம்ம கம்பளி சாக்ஸ்களை பயன்படுத்திக்கலாம். உடலை இருக்காத தளர்வான நம்ம ட்ரெஸ்ஸுகளை போடுறது நம்முடைய இரத்த ஓட்டத்திற்கு உதவி செய்யும். அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், கீரை வகைகள், பீட்ரூட் போன்ற இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. குளிர்காலத்தில் தாகம் எடுக்காது அப்படிங்கிறதால தண்ணீர் குடிக்கிறத நாம் நிறுத்திடுவோம். ஆனால் அப்படி செய்யாதீங்க. போதிய அளவு தண்ணீர் குடிக்கிறது உடலுடைய வெப்பநிலையை சீராக்க வச்சிருக்க உதவி செய்யுது.
அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்து அதில் கொஞ்சமாக எப்சம் சால்ட்டுன்னு சொல்லப்படுற சால்ட்டு சேர்த்து பதினைந்து நிமிடங்கள் நம்மளுடைய பாதங்களை ஊற வைக்கலாம். இது தசையுடைய விரைப்பை நீக்கி நமக்கு இதம் தரும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது தைராய்டு பிரச்சனைகள். தைராய்டு சுரப்பி தான் நம்மளுடைய உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துது. தைராய்டு குறைவாக சுரக்கும்போது உடல் வெப்பம் குறைந்து எப்போதுமே நமக்கு சில்லுன்னு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது மன அழுத்தம் மற்றும் பதட்டம். அதிகப்படியான கவலை அல்லது stress ஏற்படும் போது உடலின் அட்ரினலின் சுரப்பு அதிகரிக்குது. இதனால இரத்த நாளங்கள் சுருங்குது. இதுவும் நம்முடைய கை கால்கள் குளிர்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த விஷயம் ரொம்பவே முக்கியமானது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ நாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது டாக்டரை பார்க்க வேண்டியது அவசியம். உங்களுடைய கை கால்கள் குளிர்ச்சியோடு சேர்த்து சரும நிறம் மாறும். அப்படி மாறுற மாதிரி இருக்குது அப்படின்னாலோ அதிகப்படியான சோர்வு, மூட்டு வலி அல்லது புண்கள் ஆறாமல் இருக்கிறது போன்ற அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா உடனடியாக நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி இரத்த பரிசோதனைகள் செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வரும். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.